பாரிஸிலே கொஞ்ச காலம் வாழ்கிறார் Mirra Alfassa. அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பாண்டிச்சேரியில் அன்னை என்று சொல்லப்பட்டவர், மதர் என்று போற்றப்பட்டவர், அரவிந்தருடைய சிஷ்யையாக திகழ்ந்தவர். அவரை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஓராண்டு பாண்டிச்சேரிக்கு வந்தார், பார்த்தார் அரவிந்தரை. உலக மகா யுத்தத்துக்காக திரும்பவும் பாரிஸுக்கு போய்விட்டார். அங்கே என்ன ஆச்சு தெரியுமா? பல வியாதிகள். அதுல ஒரு வேடிக்கை, ஒரு சமயம் இவருக்கே ஒரு பொல்லாத நோய் வந்து விட்டது. தடுக்க பார்க்கிறார், முடியவில்லை. உடம்பு ரொம்ப அலுத்து போய்விட்டது. கடவுளிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார். தீய சக்திகள் அதிகமாய் இருக்கின்றன, அதனால் இந்த நோய் பரவி இருக்கிறது. கடவுளே என்ன செய்யலாம்? கடவுள் மனசுக்குள் பேசுகிறார், கவலைப்படாதே, நல்ல சக்திகள் அதிகரிக்கும். இந்த நேரத்திலே கணவர் ஜப்பானுக்கு போக வேண்டிய சூழ்நிலை. அம்மையாரும் ஜப்பானுக்கு சென்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் அன்னையார் ஜப்பானில் வாழ்ந்தார்கள். ஜப்பான் மக்கள் சுறுசுறுப்பானவர்கள், சுத்தமானவர்கள், மலர்களிலே ஈடுபாடு கொண்டவர்கள். அன்னையாருக்கும் மனம் மலர்கள் பால் சென்றது. வீட்டிலே மலர்களை வைத்து வழிபாடு செய்யுங்கள். காலையில் எழுந்ததும் மலர்களின் முகத்தில் விழியுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாயிருக்கும். அரவிந்தருக்கு பிடித்தது செந்தாமரை, அன்னையாருக்கு பிடித்தது வெண்தாமரை. மல்லியப்பூ, ரோஜா எல்லாவற்றையும் பாருங்கள். ஒன்னொன்ன பார்த்தால் ஒவ்வொரு ஆற்றல் கிடைக்கும். இதெல்லாம் அம்மையார் கண்டுபிடிச்சது. இன்னைக்கு அரவிந்தாசிரமத்துக்கு போய் பாருங்கள், அத்தனை பூக்கள் அப்படியே சிரிக்கும். தாயுமான சுவாமி சொல்லுவார், கடவுளே இந்த பூவை பறிச்சு உனக்கு நான் எப்படி பூஜை பண்றது? இந்த பூ கிட்ட போனனா, பூவை பார்த்தனா, பூவுக்குள்ளே உன்முகம் தெரிகிறது, உன்னையே பறிச்சு உனக்கு எப்படி நான் அர்ச்சனை பண்ண முடியும்? பண்ணேன் உனக்கான பூசை ஒரு வடிவிலே பாவித்திரைஞ்ச ஆங்கே பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி அப்பனிமலர் எடுக்க மனமும் நன்னேன். இது வந்து தாயுமானவர் வாக்கு. அன்னையார் சொல்கிறார்கள், பூக்களை பாருங்கள், பூக்களிலே இறைவன் சிரிக்கிறான். பூக்களை வீட்டில் வைத்து நீங்கள் கொண்டாடினால் ஒவ்வொரு பூவினாலும் ஒவ்வொரு நல்ல உணர்ச்சி உண்டாகும். அது உடம்புக்கும் நல்லது, ஆன்மாவுக்கும் நல்லது. இதெல்லாம் ஜப்பானுக்கு போய் கற்றுக்கொண்டது அன்னையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும். அந்த நேரம் கடுமையான நேரம். முதல் உலக மகாயுத்தம் முடிந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் முதல் உலக மகாயுத்தம்.
ஜெர்மனியிலே உள்ள எக்ஸ்கைசர் அவன் தொடங்கி வைத்த யுத்தம் பின்னால் முடிந்தது. ஜப்பான்ல இருக்கிறார். அந்த நேரத்திலே ஜப்பானிலே ஒரு கொடிய நோய் அப்படியே பரவுகிறது. சுத்தமாய் இருக்கிறார்கள், ஆனாலும் நோய் பரவுகிறது. என்ன காரணம் தெரியவில்லை. அன்னையார் ஒரு முறை அந்த ரயில்ல போய்விட்டு வந்தார்கள். வீட்டுக்குள் வந்தார்கள், படுத்தார்கள். உடம்பெல்லாம் வலிச்சுது. அந்த நோய் இவரையும் தாக்கி விட்டது. எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க? அந்த நோய் வரும், ரெண்டு நாளைக்கு இருக்கும், மூணாவது நாள் அந்த ஆள் இறந்து போய் விடுவான். அம்மையாருக்கு ஒரே ஆச்சரியம். அது என்னடா எல்லாருக்கும் வருது, இந்த தெருவோட வருது, ஊரெல்லாம் வருது, நாடெல்லாம் வருது, ஜப்பான் பூரா இருக்கே, என்ன காரணம்? ஏதோ ஒரு தீய சக்தி. அப்படி ஒரு சிந்தனை. என்ன தீய சக்தி தெரியல. அன்னைக்கு அம்மையார் வந்தார்கள், வீட்டுக்குள்ளே வந்தார்கள். அந்த நோய் இவர்களுக்கு வந்து விட்டது. ரெண்டு நாள் ஆச்சு. இன்னைக்கு மூணாவது நாள். மூணாவது நாள் முடிஞ்சு போயிரும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஒரே அசதி, மல்லாக்க படுத்து கிடந்தார்கள். யாரோ தலையில்லாத முண்டம் எதிர்த்தார் போல் வருகிறது, மிக வேகமாக வருகிறது. முகம் தெரியாதில்ல, முண்டம் வந்து இவர்கள் வயிற்றில் உட்கார்ந்து விட்டது. தன்னுடைய பலத்தினாலே அழுத்துகிறது. அம்மையாருடைய உடம்பிலே இருந்து ஜீவசக்தியை, உயிர் சக்தியை உறிஞ்சுகிறது. முடிஞ்சு போயிடும், இன்றைக்கு இறந்து போய்விடுவோம். நாம இருந்தா அப்படித்தானே நினைப்போம். அம்மையார் என்ன எண்ணார்கள் தெரியுமா? இது தீய சக்தி, இதை வெல்ல வேண்டும். தன்னுடைய ஆற்றலை எல்லாம் ஒழுங்காக குவித்தார்கள். இறைவனுடைய சிந்தனையை மனத்தில் தேக்கினார்கள். பேராற்றலோடு அவரை எதிர்த்தார்கள். எதுக்கிறதுன்னா உடம்புல சக்தி கிடையாது, மனசுனால எதுக்கிறது. மனசினுடைய சக்தி, ஊக்கம். எதிர்த்த உடனே அந்த உருவம் எந்திரிச்சு ஓடி போய்விட்டது. அதோடு ஜப்பானை சேர்ந்த அந்த நோயும் ஓடி போய்விட்டது. அன்னையார் சொல்கிறார்கள், தீய சக்தி விரட்டப்பட்டு விட்டது. என்ன அர்த்தம்? உலகத்தை பாதிக்கக்கூடிய தீய சக்தியை ஒரே ஒரு மகான், ஒரு ஞானி, ஒரு சித்தன் அவன் எண்ணினால் தன்னுடைய பேராற்றலினாலே அதை விரட்டி விடலாம். திருஞான சம்பந்த பிள்ளையார் நோயை தீர்த்தார் என்று நம்முடைய பெரிய புராணம் பேசுகிறது. என்ன நோய்? திருச்செங்கோட்டிலே ஒரு நோய் வந்ததா, குளிர் ஜுரம். திருஞான சம்பந்த பிள்ளையார் தீர்த்தார். அது ஏழாம் நூற்றாண்டு, இது கிட்டத்தட்ட பின்னாலே இருபதாம் நூற்றாண்டு. ஜப்பானிலே இந்த பழக்கம் வந்தது. ஜப்பானிலே மரவீடுகளெல்லாம் எரிந்தன. எல்லாம் இதனால அம்மையார் கண்டுபிடித்தார்கள் எதனால இது வந்துச்சு. நிறைய பேர் முதல் உலக மகா யுத்தத்திலே இறந்து விட்டார்கள்.
எப்படி இறந்தார்கள்? வெட்டுப்பட்டார்கள், குத்துப்பட்டார்கள், சுடப்பட்டார்கள். வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கிற பொழுது இறந்தார்கள். கிட்டத்தட்ட தற்கொலை மாதிரி, கிட்டத்தட்ட கொலை மாதிரி. அந்த ஆன்மாக்கள் எல்லாம் தவிக்கின்றன. இந்த தலையில்லாத முண்டம் அதற்கு அடையாளம். இந்த தீய சக்திகள் தான் இந்த நோய்க்கு காரணம். எந்த நாட்டிலே இந்த மாதிரி கொலைகளும் தற்கொலைகளும் அதிகமாக நடக்கின்றனவோ அங்கே இந்த தீய சக்திகள் தலைவிரித்து ஆடும். இதெல்லாம் நம்ம கட்டாயமா தெரிந்து கொள்ள வேண்டியது. அன்னையாருடைய பேராற்றல் அந்த தீய சக்திகளை விரட்டி விட்டது. மரண தேவதைகள் அன்னையாருக்கு பயந்து ஓடிவிட்டார்கள். ஜப்பானிலே வந்த புளு காய்ச்சல் போய்விட்டது, ஜப்பானை விட்டு ஓடி போய்விட்டது. அன்னையார் ஜப்பானுக்கு போனதுனால ஜப்பானுக்கு அந்த பெருமை கிடைத்தது, அந்த புண்ணியம் கிடைத்தது. அன்னையார் மீண்டும் பாண்டிச்சேரிக்கு வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பாண்டிச்சேரிக்கு வந்தவர்கள் அதற்கடுத்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரை பாண்டிச்சேரியிலேயே வாழ்ந்தார்கள். மொத்தம் தொண்ணூத்தஞ்சு வயசு, அதுல நாற்பத்தி ரெண்டு வயசு அந்த பக்கம் இந்த பக்கம், மிச்சம் ஐம்பத்தி மூணு வயசு இந்தியாவில் பாண்டிச்சேரியில். அன்னையார் அவர்கள் பகவான் அரவிந்தருக்கு கீழே அமர்ந்தார்கள். அரவிந்தருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சித்தி கிடைத்தது. அது என்ன சித்தி? அரவிந்தர் சொல்கிறார், மேலே இருந்து ஒரு ஒளி இறங்கும். நம்ம அத்தனை பேருக்கும் இறங்குமா? அதான் வேடிக்கை. சில பேருக்கு இந்த பிறவியில இறங்கும், சில பேருக்கு அடுத்த பிறவியில இறங்கும், சில பேருக்கு அஞ்சு பிறவிக்கு அப்புறம் இறங்கும். உன்னுடைய மனசை பொறுத்து, உன் புண்ணியத்தை பொறுத்து, உன் நல்ல சிந்தனையை பொறுத்து, உன் நல்ல செயலை பொறுத்து இந்த சக்தி உன் மீது இறங்கும். அப்படி இறங்கினால் அதுக்கப்புறம் உனக்கு பிறவி கிடையாது, நீ நிம்மதியாய் இருக்கலாம். ஆன்மாவுக்கு நிம்மதியில். அரவிந்தருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு பெரிய அருட்சக்தி மேலே இருந்து இறங்கிற்று. அன்னையாரும் பல நண்பர்களும் உட்கார்ந்திருந்தார்கள். மாலை நேரம், அரவிந்தர் வருகிறார், எல்லாரையும் பார்க்கிறார். முகத்திலே ஒரு மாற்றம், ஒரு ஜோதி, தெய்வீக ஒளி, எல்லாரையும் தொட்டு ஆசீர்வாதம் செய்கிறார். அதுக்கப்புறம் அரவிந்தர் தன்னுடைய பேச்சுக்களை குறைத்து கொண்டார். எல்லாவற்றையும் அன்னையார்பால் ஒப்படைத்து விட்டார். அதுவரைக்கு அன்னையாரும் அன்னையாருடைய ஒரு தோழியும் வேற வீட்டில் தங்கியிருந்தார்கள்.
அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதை ஒட்டி ஒரு பொல்லாத புயற்காற்று. பாரதியார் அந்த புயற்காற்றை பற்றி எழுதுகிறார். அப்படி புயற்காற்று அடித்தது. பாண்டிச்சேரியில வெள்ளம், பல வீடுகளுக்குள் மழை தண்ணீர். பார்த்தார் அரவிந்தர். அன்னையாரும் அன்னையாருடைய தோழியும் தங்கியிருந்த வீடு கொஞ்சம் பழைய வீடு பாண்டிச்சேரியிலே. அந்த வீட்டை காலி செய்து கொண்டு அவர்கள் அரவிந்தர் இருந்த வீட்டுக்கு வந்தார்கள். கிட்டத்தட்ட அரவிந்த ஆசிரமத்துக்கு அன்றைக்கு பிள்ளையார் சுழி போடப்பட்டது. பத்திரிகைகள் தொடங்கப்பட்டன. பல மாணவர்கள் வந்து சேர்ந்தார்கள். அவங்களுக்கெல்லாம் மாணவர்கள்னு பேர் இல்லை, சாதகர்கள்னு பேர். கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேல எல்லாம் பாண்டிச்சேரியில் அங்கங்க வாழக்கூடியவர்கள். வீட்டிலேருந்து வருவாங்க, சாதனை செய்வார்கள், திரும்ப போவார்கள். இதெல்லாம் நடந்தது. உலகை உய்விக்க பராசக்தி அன்னை மிராவாக வந்திருக்கிறாள் என்று அரவிந்தர் கூறினார். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அவளிடம் சென்று கேட்டுக்கொள்ளுங்கள். அரவிந்தருடைய பேராற்றல் அன்னையார் பால் இறங்கிற்று. ஆசிரம பொறுப்புகளை எல்லாம் அன்னையார் ஏற்றுக்கொண்டார். கிட்டத்தட்ட ஆசிரமம் தவ வாழ்க்கையை தொடங்கிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பகவான் அரவிந்தர் சமாதியாகிறார். மேலே இருந்து வந்த ஒளி அவர் மீது பாய்ந்தது. அப்படியே உட்கார்ந்தபடி சமாதியாகிவிட்டார். கிட்டத்தட்ட நான்கு நாட்களுக்கு அந்த உடம்பு தேஜஸோடு இருந்தது, ஒளியோடு இருந்தது, அழுகி போகாமல் இருந்தது. எல்லோரும் கும்பிட்டார்கள். அதன் பின்னால் அந்த பேராற்றல் அன்னையாருக்கு மாற்றப்பட்டது. அரவிந்தர் அங்கே சமாதி வைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பர் மாசம் ஐந்தாம் தேதி அன்றைக்கு மகான் அரவிந்தர் சமாதியில் சேர்ந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஆறு வருஷம் ஆச்சு. அன்னையாருக்கு புதிய ஒளி இறங்கிற்று. அது என்ன தெரியுமா வேடிக்கை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மேலே இருந்து ஒரு தங்க கதவு, கடவுளுக்கு நமக்கு நடுவில் ஒரு கதவு. அந்த கதவு எப்படி இருக்கு? தங்க கதவா இருக்கு. தங்க கதவா இருந்தாலும் கடவுளை மறைக்கிறது தானே. ஜெயில்ல கதவு தங்கத்துல போட்டா என்ன, தாமிரத்துல போட்டா என்ன, ஜெயில் ஜெயில் தானே. அன்னையார் கையிலே ஒரு தங்க சம்மட்டி கிடைத்தது. அந்த சம்மட்டியினாலே அந்த கதவை உடைக்கிறார்கள். மேலே இருந்து அருள் வெள்ளம் கொட்டுகிறது. அன்னையார் மூழ்கிறார்கள். உலகம் எல்லாவற்றுக்கும் பேரருள் கிடைத்து விட்டது. மேலே இருந்து அருள் இறங்கி விட்டது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிப்ரவரி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதிய உலகம் பிறந்து விட்டது.
அன்னையார் சொன்னார்கள். நமக்கு தெரியல. குருட்சேத்திரத்துல அர்ஜுனன் சொன்னானா, கிருஷ்ணா இவங்களை எல்லாம் நான் எப்படி கொல்ல போறேன்? கிருஷ்ணன் சொன்னானா, போடா நான் எப்பொழுதோ கொன்று விட்டேன் இத்தனை பேரையும். எத்தனை அக்கரோணி? பதினெட்டு அக்கரோணி சேனை, பதினோரு அக்கரோணி கௌரவர் பக்கம், ஏழு அக்கரோணி பாண்டவர் பக்கம், பதினெட்டு அக்கரோணி சேனைகளையும் நான் எப்பொழுதோ கொன்று விட்டேன். நீ இப்பொழுது உலகத்திற்கு அதற்கு காரணமாக நிற்கப் போகிறாய் அப்படின்னு சொன்ன மாதிரி அன்னையார் சொன்னார்கள். மேலே இருந்து அருள் இறங்கி விட்டது. எனக்கு தெரிகிறது, ஆனால் அது உலக மக்களுக்கு எப்பொழுது சேரும் அதுதான் எனக்கு புரியவில்லை. என்றைக்கு இந்த மக்கள் நல்ல வழிக்கு வருகிறார்களோ, நான் தரக்கூடிய ஞானத்தை அருந்தக்கூடிய பக்குவம் பெறுகிறார்களோ, அன்றைக்கு அந்த பேரருள் இவர்களையெல்லாம் சென்று சேரும். சூட்சும உலகத்தில் புதிய பாரதம் பிறந்து விட்டது. இந்த ஒளி நுண்ணுடம்பில் பாய்ந்து விட்டது. பருவுடம்பில் பாய்வதற்கு கொஞ்சம் நாளாகும். இதெல்லாம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் அன்னையார் பாண்டிச்சேரியிலே அரவிந்த ஆசிரமத்தில் அருள் ஆட்சி செய்தார்கள். அரவிந்தருக்கு பின்னால் ஆசிரமம் என்ன ஆகுமோ என்று எண்ணிய சமயத்தில் அதைவிட சிறப்பாக நடத்தினார்கள் மதர் மிரா என்று சொல்லக்கூடிய அன்னை Mirra Alfassa அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நவம்பர் மாசம் பதினேழாம் தேதி அன்னையாருக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு வயசு முடியுது. அன்னையார் அன்றைக்கு சமாதியாகிறார்கள். வானத்திலே ஒரு பேரொளி தோன்றிற்று, பல பொறிகளாக சிதறிற்று, எல்லோருடைய உடம்பிலும் அது சென்று சேர்ந்தது. அகஸ்தியர் தவம் செய்த இடத்தில் அரவிந்த ஆசிரமம் உண்டாக்கப்பட்டது. அன்னையாரை பகவான் அரவிந்தருடைய சமாதிக்கு மேலே சமாதி வைத்தார்கள். இன்றைக்கும் அரவிந்தாசிரமத்துக்கு செல்லக்கூடிய பெருமக்கள் மாலை ஏழு மணிக்கு அந்த சமாதியில் செய்யப்படக்கூடிய வழிபாட்டில் கலந்து கொண்டு பேரின்பத்தை அனுபவிக்கிறார்கள். அன்னையார் என்ன சொன்னார்கள் அதுல நமக்கு முக்கியம். எதனால சித்தர்னு சொன்னேன் தெரியுமா? பல பேரை காப்பாற்றி இருக்கிறார், அதனாலதான் சித்தர்னு சொன்னேன். அவருடைய செயல்களை பின்னால பார்க்க போறோம். அவங்க சொன்னதுல முக்கியமான ஒரு செய்தி, உன்னுடைய அகங்காரத்தை நீக்கிவிடு, பாரதத்துக்கு தகுதியான குழந்தையாக மாறு. இந்தியா ஒரு தேவி, சிவனைப் போல அவளும் ஒரு தெய்வம். இது இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டது.
அம்மா சொன்ன வார்த்தை, சீனாவில் குழந்தைய பார்த்து தாய் சொல்லுவாளாம், நீ பொய் சொல்லக்கூடாது, சரி. நீ அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, சரி. நீ பெரியவங்களை கண்டா வணக்கம் செலுத்தணும், சரி. நீ அம்மா அப்பாட்ட மரியாதையா இருக்கணும், சரி. அம்மா இப்படியெல்லாம் இருந்தா என்னம்மா கிடைக்கும்? அந்த குழந்தை கேட்குமா. அந்த அம்மா சொல்லுவாளாம், இப்படியெல்லாம் இருந்தா அடுத்த பிறவியிலே நீ இந்தியாவுல போய் பிறப்ப. இந்தியா எவ்வளவு பெரிய நாடு தெரிந்து கொள்ளுங்கள். நபி நாயகம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அப்படி சுத்தி வருவாராம் மசூதியை. ஒரு குறிப்பிட்ட திக்கிலே நின்று ரொம்ப நேரம் கும்பிடுவாராம். என்ன இந்த திக்கிலே இவ்வளவு நேரம் கும்பிடுகின்றீர்கள் என்று கேட்டால், அங்கேதான் உலகத்துக்கு ஞானம் தரக்கூடிய நாடு இருக்கிறது, அந்த நாட்டுக்கு பெயர் இந்தியா என்று நபிகள் நாயகம் சொல்லுவாராம். இப்போ அன்னையார் சொல்கிறார்கள், இந்தியா ஒரு தெய்வம், பூ உலக நன்மைக்காக இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும், உலகத்துக்கு ஞான செல்வத்தை தந்து புதிய உலகத்தை படைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரே நாடு இந்தியா. சொன்னது யாரு? பிரான்சிலிருந்து இந்த நாட்டுக்கு வந்த Mirra Alfassa. என் குழந்தைகளால் அஞ்சுவது என்பது முடியாது, அச்சமில்லாமல் வாழ வேண்டும். வாழ்வை துறப்பது ஆன்மீகம் அல்ல, வாழ்வை தெய்வத்தினுடைய பரிபூரணத்துக்காக அடைக்கலமாக்குவதுதான் ஆன்மீகம். எத்தனை கதைகள். அம்மா சொன்ன ஒரு கதை சொல்றேன். ஒருத்தன் குரங்கு வளர்த்தானா. அந்த குரங்கை எல்லா இடத்துக்கும் கூட்டிக்கிட்டு போவானா. பெரிய பணக்காரன். குரங்கு எல்லா இடத்துக்கும் கூடவே வரும், நம்ம நாயை கூட்டிக்கிட்டு போற மாதிரி. ஒரு பெரிய பார்ட்டி, பார்ட்டியில போய் எல்லாரும் உட்கார்ந்துட்டாங்க. இந்த குரங்கையும் கூட்டிக்கிட்டு போய் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டான். பார்ட்டியில எல்லாம் வந்தது, குரங்கு எல்லாத்தையும் சாப்பிட்டது. கடைசியில வரக்கூடாத ஒண்ணு வந்தது. இவன் வாங்கினா சாப்பிட்டு விட்டான். இந்த குரங்கு பக்கத்துல இருக்கு. அந்த ஆளு அங்கே இருந்து ஒரு பாட்டில்ல கொண்டாந்து அந்த மதுவை கொடுக்கிறார். கொடுத்த உடனே குரங்கு அவனையும் பார்த்தது, மதுவையும் பார்த்தது, வாங்கினிச்சு. முதலாளி செஞ்ச மாதிரி குடிச்சு விடுச்சு. குடிச்சா என்ன ஆகும்? சும்மாவே ஆட்டம் போடும். இப்ப கடுமையான ஆட்டம் ஆடி அங்க விழுந்து இங்க விழுந்து பிராண்டி புடுங்கி பெரும்பாடுபட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தூங்கிருச்சு. ஒரு வாரம் ஆச்சு. அடுத்த வாரம் இன்னொரு பார்ட்டி. அந்த அம்மா இதே மாதிரி இந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு போற மாதிரி அந்த ஐயா இந்த குரங்கை கூட்டிக்கிட்டு போனார். இந்த குரங்கு பக்கத்துல இருக்கு, அந்த ஐயா பக்கத்துல இருக்கார். எல்லா பார்ட்டிக்கு வந்ததெல்லாம் வந்தது, குரங்குன்னு சாப்பிட்டது. கடைசியா அந்த வரக்கூடாதது வந்தது.
ஐயா சாப்பிட்டு விட்டார் வாங்கி. இந்த குரங்கு கையில கொடுத்தான். குரங்கு வாங்கினுச்சு. அவனை ஒரு பார்வை பார்த்தது, இந்த மது பாட்டில ஒரு பார்வை பார்த்தது, சடார்னு அவன் முகத்துல அடிச்சுது. ஏண்டா போன வாரம் இதை வாங்கி குடிச்சு விட்டு நான் பட்ட பாடு எனக்கு தெரியும், இந்த வாரம் திருப்பியும் வாங்கி சாப்பிட்றதுக்கு நான் என்ன மனுஷனா, நான் குரங்குடா அப்படின்னுச்சான். இப்ப நமக்கெல்லாம் எங்கேயோ அடிச்சாப்புல இருக்குல்ல, அந்த குரங்குக்கு உள்ள புத்தி நமக்கு வர வேண்டாமா? தவறு செய்தால் திருத்திக் கொள்ளக்கூடியது விலங்காயிருக்கிறது. மனிதா, நீ திருத்திக் கொள்ள வேண்டாமா? அம்மையார் சொன்ன கதை இது. இன்னொரு கதை என்ன தெரியுமா? ஒரு ஊர்ல ஒரு ராஜா, அவன் பெரிய கோடீஸ்வரன். ராஜான்னா அப்படித்தானே இருப்பான். காலையில அவனுடைய பலகாரத்தை முன்னூறு பேர் தூக்கிக்கிட்டு வர்றாங்களாம். அவனுக்கு எது பிடிக்குமோ அதை சாப்பிடுவானாம். அவனுக்கு பலகாரம் தூக்கிக்கிட்டு வர்றதுக்கு முன்னூறு பேர். அன்னைக்கு மத்தியானம் அடுத்த ஒரு ராஜா வந்தான், இவன் கூட சண்டை போட்டான், இவன் தோத்து போயிட்டான், இவனை கொண்டு சிறையில போட்டுவிட்டான். சாயந்தரம் ஆறு மணிக்கு இவன் ஜெயிலுக்குள்ள கிடக்கிறான். வெளியில ஒரு சின்ன பாத்திரத்துல இவனுக்கு கொஞ்சம் போல கஞ்சி மாதிரி வச்சுட்டு போயிட்டாங்க. இவன் ஜன்னல் கம்பி வழியா, ஜன்னல் கம்பி என்ன, வெளியில உள்ள சிறை கதவு கம்பி வழியா கையை விட்டு அந்த சாதத்தை சாப்பிட போறான். ஒரு நாய் ஓடி வந்து தூக்கிட்டு ஓடி போயிடுச்சு. இவன் என்ன சொன்னான் தெரியுமா? இன்னைக்கு காலையில என்னுடைய காலை உணவை முன்னூறு பேர் ஏந்தி வந்தார்கள், இன்று இரவு உணவை ஒரு நாய் தூக்கி கொண்டு போய்விட்டது. இதுதான் வாழ்க்கை. மனிதா நம்பு, உன்னுடைய புகழ், உன்னுடைய பெருமை, உன்னுடைய பணம், உன்னுடைய பதவி, உன்னுடைய செல்வம் இதெல்லாம் நிற்காது. ஊருஞ்சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேருஞ்சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்தில் யாரும் சதமல்ல, நின்றாள் சதம் கச்சி ஏகம்பனே. பட்டினத்து சாமி பாடின பாட்டு, அன்னையார் சொன்ன கதை. இன்னொரு செய்தி தெரியுமா? அன்னையாருடைய அருள் ஆட்சி. ஒரு அரசியல்வாதி நல்லவர், ஏதோ அவர் மேல வேற ஒருத்தன் பொய் கேஸ் போட்டு விட்டான். நம்ம நாட்டில் இதெல்லாம் சகஜம்தானே, பொய் கேஸ் போட்டு விட்டான். ஒழுங்கான அரசியல்வாதி பொய் கேஸ் போட்ட உடனே மாட்டிக்கிட்டார். அன்னையார்கிட்ட வந்து கண்ணீர் விட்டு அழுதார். ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்டாராம். ஜோசியர் என்ன சொன்னான் தெரியுமா? போன பிறவியிலே உங்க முதலாளியை ஏமாத்தி விட்ட, அதனாலே உன் மேல இப்ப பொய் கேஸ் வந்திருக்கு, நீ ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான். அவர் என்ன பண்ணார்? அன்னையாரிடத்திலே வந்து கண்ணீர் விட்டு அழுதார்.
அதுக்கது ஒரு வாரத்திலே கேஸ் அவருக்கு ஜெயித்து விட்டது. குற்றவாளி அல்ல என்று தீர்மானித்து விட்டார்கள். அன்னையார் காலில் வந்து விழுந்து மீண்டும் அழுதார். அன்னையாருடைய அருளாட்சி அந்த மாதிரி தொடங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த பகுதி முழுக்க இருக்கிறது. காச நோய் வந்தவரை அம்மையார் மாற்றினார்கள். அரவிந்தரும் அன்னையாரும் என்ன நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள்? மாணிக்கவாசகசாமி பாடியதை மீண்டும் நடத்தி காட்டினார்கள். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய். இந்த மனிதருக்கு அப்புறம் என்ன நிலை? அதைத்தான் ரெண்டு பேரும் நமக்கு காட்டினார்கள். மனிதனுக்கு ஒரு உயர்ந்த நிலை காத்திருக்கிறது. அது எந்த பிறவியில் வேண்டுமானாலும் வரலாம். அன்னையார் ஒன்று சொன்னார்கள், நமக்கெல்லாம் அது பெரிய அறவுரை அறிவுரை. என்ன தெரியுமா? பிறகு என்ற பாதையும் நாளை என்ற வீதியும் ஒன்றுமில்லை என்ற கோட்டைக்கு தள்ளிவிடும். புரியலையே? பிறகு என்ற பாதையா, நாளை என்ற வீதியா, ஒண்ணுமில்லாத கோட்டையில தள்ளிருமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப பேரு பிறகு பார்த்துக்கலாம், சாயந்தரம் பார்த்துக்கலாம், இன்னைக்கு செய்ய வேண்டாம். இன்னும் சில பேர் நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு தூங்கிடுவோம், நாளை காலையில எந்திரிச்சு செய்வோம். எவன் ஒருவன் ஒரு செயலை நேரத்தில் செய்யாமல் ஒத்தி போடுகிறானோ அவன் கடைசியில் ஒன்றுமில்லை என்ற கோட்டைக்குத்தான் போவான். ஒண்ணுமே இல்லை, கடைசி ஒண்ணுமில்லாம போயிருமில்ல, அடைய வேண்டியதை அடைய முடியாது. எனவே நேரத்தை வீணாக்காதே, காலத்தை பொன்னாக போற்று. பிறகு என்ற பாதையும் நாளை என்ற வீதியும் ஒன்றுமில்லை என்ற கோட்டைக்குள் உன்னை கொண்டு போய் தள்ளும். வாழ வேண்டிய காலத்தில் இறைவனை வணங்கி கடமையை செய்து வாழ வேண்டும். எவ்வுயிர்க்கும் அன்பாய் இருக்க வேண்டும். மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும். இதுதான் மகான் அரவிந்தரும் அன்னை மிரா அல்பாசாவும் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம்.